நம்ம கிட்ட வாங்குற பொருளுக்கெல்லாம் வாரண்டி கேரண்டிலாம் இருக்கா ப்ரோ? வெளியூருக்குலாம் டெலிவரி பண்றோமா?
சென்னைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா cash on delivery நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஐநூறுரூவா சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். யாருமே கொடுக்க முடியாத விலைக்கு தான் நம்ம இன்னும் வரைக்கும் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபைவ் சீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினோராயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஃபோன் பண்ண எடுக்க மாட்டீங்கன்னு கம்ப்ளைண்ட் வருதே ப்ரோ.
இப்போ எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆள் போட்டு நீட்டாக செட் பண்ணி வச்சிருக்கோம். உங்களுக்கு வாரண்டி இல்லாத ப்ராடக்ட் இருக்குது, வாரண்டி உருண்ட ப்ராடக்ட் இருக்குது. நீங்கள் தண்ணியிலே முக்கி எடுத்தாலுமே ஒன்றுமே ஆகாது. ஓப்பனாக சொல்லி தான் கஸ்டமருக்கு நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கொடுக்குற காசுக்கு கண்டிப்பான ஒர்த்தபுளான ப்ராடக்ட்டை தான் நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப மினிமம் மார்ஜின் வச்சு கொடுக்குறோம். இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு போகும்போது இந்த மாதிரி பேக்கிங் பண்ணி தான் அனுப்புவோம். மேட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா மடக்குனா கூட ஒன்றுமே ஆகாது. டாப் டு பாட்டம் வரைக்கும் ஃபுல்லாகவே மரம் யூஸ் பண்ணியிருக்கோம். பிளைவுட்ன்ற பேச்சுக்கு இடமே கிடையாது. பிளைவுட் காட்டினீங்கன்னா உங்களுக்கு இந்த கட்டில் நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போகலாம். நம்ம கடைக்கு வந்து வெறும் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுக்குறோம். பாருங்க, மேலே ஏறி குதிக்கிறாங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டியாக தான் இருக்கும் நம்மளோட ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டிலே எனக்கு கஸ்டமைஸ் பண்ணி தரனா கூட பண்ணி தரேன் உங்களுக்கு. வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸில் இருக்குது. கார்னர் சோஃபா ஹை குவாலிட்டி டென்சிட்டியில் ஃபோம் யூஸ் பண்ணியிருக்கோம். நல்ல மெட்டீரியல் யூஸ் பண்ணி ஸ்வேட் ஃபேப்ரிக் போட்டிருக்கோம். அளவு எடுத்து பண்ணி தரணும் அந்த மாதிரி சொன்னீங்கன்னா கூட தாராளமாக வந்து நம்ம பண்ணி தரலாம். இந்த கட்டிலில் நீங்கள் பிளேவுடுன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. த்ரீ டோர் பீரோனா உங்களுக்கு லெவன் தௌசண்ட் வந்து இருக்கு. இடத்த அடைக்காது, உங்களுக்கு ஸ்பேஸ் சேவிங் ஆயிரும். உங்களுக்கு ஃபோட்டோ கேட்டிங்கன்னா ஃபோட்டோ தாராளமாக அனுப்பலாம் உங்களுக்கு. இது எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
ஹலோ my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம videoshop சேனல்ல ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ பண்றதுக்காக இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா ramapuramல இருக்கிற ரஹ்மத் அண்ட் கோ அப்படின்ற ஒரு ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ஃபர்னிச்சர் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஓகேங்களா? இந்த ஷாப்ல வந்து ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். லக்ஸரி ஃபர்னிச்சரை வந்து நீங்க ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பிரைஸ்ல வந்து நீங்க வாங்கலாம். அதை பத்தி டீட்டெயிலாக அவர்கிட்ட வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
வணக்கம். நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ரஹமத் அண்ட் கோ. லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ramapuram அரச மரம். அரச மரத்துலேருந்து டுவர்ட்ஸ் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ல வந்து நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம ஷாப்புக்கு ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா மென்ஸ் அடிக்ஷன் ஒரு ட்ரெஸ் ஷாப் இருக்கு.
ட்ரெஸ் கடை இருக்கு. ஓகே
நம்ம ஷாப் ரைட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சாந்தி மெடிக்கல்ஸ் இருக்குது, பாரத் பெட்ரோல் பங்க் இருக்குது. அதுக்கு நியர்பை வந்து நம்ம கடை வந்து நம்ம கடையோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா ரஹமத் அண்ட் கோ.
ஓகே.
நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா wooden sofa, cushion sofa, கட்டில், டைனிங் டேபிள், வார்ட்ரோப்பு, பூஜை cupboard, A to Z furniture வந்து எல்லாமே நியூ பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா
நம்ம கிட்ட வாங்குற பொருளுக்கெல்லாம் வாரண்டி கேரண்டிலாம் இருக்கா ப்ரோ?
கண்டிப்பாக இருக்குங்க. வாரண்டி உள்ள பொருள் இருக்குது, வாரண்டி இல்லாத பொருள் எல்லா ப்ராடக்ட்டுமே நம்ம கிட்ட இருக்குது.
வெளியூருக்குலாம் டெலிவரி பண்றோமா? வீடியோ பாக்குறவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படி வாங்கணும்னு நினைச்சாங்கன்னா உங்ககிட்ட இருந்து எப்படி வாங்குறது?
தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா நீங்கள் எங்கே இருந்தாலுமே நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். பார்சல் சர்வீஸில் நம்ம போட்டு விட்டுலாம் உங்களுக்கு.
ஓகே,
சென்னைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா cash on delivery நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
cash on delivery பண்ணிடுவீங்க.
cash on delivery பண்ணிக்கிறோம். எல்லா பொருளுமே நம்ம குவாலிட்டியான ப்ராடக்ட் தான் நம்ம கொடுக்குறோம் கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி இல்லாத ப்ராடக்ட் வந்து நம்மளே பண்ணுறது கிடையாது.
ம். ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா நம்மளை நம்பி வந்து அந்த ஒரு பொருளை வாங்குறாங்க அப்படின்னா அது அந்த அளவுக்கு தரமா இருக்கும் இருக்குமா அப்படின்ற ஒரு டவுட் அவங்களுக்கு இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாங்க, கண் கண்டிப்பாக இருக்கும்.
எல்லாருமே குவாலிட்டியான ப்ராடக்டை வாங்கணும்னு தான். ஒரு ஐநூறுரூவா சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும்.
ஆமாம்.
அந்த காசுக்கு உண்டான குவாலிட்டியான பொருள் நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக
இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்றத ப்ரைஸோட கொஞ்சம் சொன்னீங்க அப்படின்னா வீடியோ பார்க்குறவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக
ஃபோன் பண்ணாங்கன்னா பக்காவாக ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணி பக்காவாக பண்ணி கொடுத்துருங்க.
ரெஸ்பான்ஸ் கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
Okay bro, ஓகே.
ஸ்டார்டிங் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா wooden sofa வந்து போயிடலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இல்லை யாருமே கொடுக்க முடியாத விலைக்கு தான் நம்ம இன்னும் வரைக்கும் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த உடன் சோஃபாவை ஃபைவ் சீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினோராயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இன்னொரு ஆஃபர் இருக்கு. என்ன ஆஃபர்னு வந்து பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர் நம்ம பண்ணி கொடுக்குறோம். காம்போ ஆஃபர்ல என்னென்ன வரும்னு கேட்டிங்கன்னா wooden sofa ஃபைவ் சீட்டர், அதாவது த்ரீ சீட்டரு ரெண்டு சிங்கிள் ப்ளஸ் வந்து ஒரு டீபாய் ஒன்று வந்துடும், ப்ளஸ் வந்து குஷன் வந்துடும், பத்து குஷன் வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம் உட்டன் சோஃபாவை. நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ஹோல்சேல் சொல்லி கடையில் வந்து ஒரு செட்டு ரெண்டு செட்டு தான் வச்சிருப்பாங்க. நம்ம கிட்ட அந்த மாதிரி இருக்காது. பாருங்க, இங்க இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் இந்த சோஃபாவை நம்ம கம்மியா கொடுக்குறோம்னு சொல்லி ஒரு செட்டு ரெண்டு செட்டு வச்சிருக்க மாட்டோம். எப்பயுமே நம்ம கிட்ட டுவெண்ட்டி செட்டு ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். இந்த சோஃபாவை நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சோஃபா வந்து குவாலிட்டி வந்து நீங்க குறைய சொல்ல வேணாம், அந்த அளவுக்கு காலு திக்னஸ் இருக்கும் உங்களுக்கு. இந்த சோஃபாவில் கீழே இருக்கு உங்களுக்கு, மேலே வந்து மூணு செட்டு உட்காந்துருக்கும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு குவாலிட்டியான ப்ராடக்ட் தான் நம்ம கொடுக்குறோம். நம்ம ஒரு ஆளோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு இரநூறு கேஜி தான் உட்காரும். ஆனால் இந்த ஒரு த்ரீ சீட்டரே உங்களுக்கு ஒன் எயிட்டி கேஜி கிட்ட இருக்கும். மேலே வந்து மூணு செட்டு வந்து உட்காந்துருக்கு உங்களுக்கு. இந்த சோஃபால மாடல்ஸ் வந்து நிறைய இருக்கு நம்ம கிட்ட. நீங்க இதை எடுக்கும் போது இன்னொரு கோட்டிங் நம்ம வார்னிஷ் பண்ணி தான் கொடுக்குறோம். இந்த சோஃபாவை வெறும் பதினோராயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து வெறும் பதினோராயிரம் ரூபாய் ஃபைவ் சீட்டர் வந்து நம்ம கொடுக்குறோம். வித்தவுட் குஷனுங்க. நம்ம கிட்ட குஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ரெண்டு மூணு குவாலிட்டியில இருக்கு. நார்மல் குஷன் இருக்கு, மோல்டட் குஷன் இருக்கு, மூணு குவாலிட்டியில இருக்கு நம்ம கிட்ட குஷன் வந்து பாத்தீங்கன்னா. அது மாதிரி கலர்ஸ் வந்து எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. கலெக்ஷனுக்கு நம்ம கடைக்கு நீங்க நேர்ல வந்து பார்த்தாலே போதும், அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்கும். சும்மா அந்த ஒரு பொருள் ரெண்டு பொருள் வச்சுட்டுலாம் நம்ம சொல்றது கிடையாது. கடைக்கு நேர்ல வந்து உங்களுக்கு எந்த பொருள் பிடிச்சிருக்கோ அந்த பொருளை பக்காவா நீட்டா கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான் எங்களோட நோக்கமே. மேக்ஸிமம் நைன்டி பர்சன்ட் எப்பயுமே ஸ்டாக் நம்ம கிட்ட இந்த செட்டு இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ஃபோன் பண்ண எடுக்க மாட்டீங்கன்னு கம்ப்ளைண்ட் வருதே ப்ரோ.
இப்போ எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆள் போட்டு நீட்டாக செட் பண்ணி வச்சிருக்கோம். உங்களுக்கு என்ன கால் பண்ணாலுமே ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் அனுப்புனீங்கனாலே போதும், அதுலேயே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் எல்லாமே வந்துடும். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். வாரண்டி இல்லாத ப்ராடக்ட் இருக்குது, வாரண்டி உருண்ட ப்ராடக்ட் இருக்குது. இதோட மரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டு மரம் தானே இது. ஆனால் குவாலிட்டி வந்து நீங்கள் செக் பண்ண வேணாம். உட்டு பொருள் நீங்கள் தண்ணியிலே முக்கி எடுத்தாலுமே ஒன்றுமே ஆகாது. பத்து வருஷம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாது மரப்பொருள். உங்களுக்கு எல்லா குவாலிட்டிலையுமே இருக்குது மரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டு மரத்தில் வேணாலும் காட்டு மரத்தில் இருக்குது, செகண்ட் குவாலிட்டி டீக்கில் வேணாலும் செகண்ட் குவாலிட்டியில் இருக்குது, மகாக்கனியில் வேணாலும் மகாக்கனி இருக்குது. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ கூட்டில் வேணுங்க எனக்கு, ஃபர்ஸ்ட் குவாலிட்டிலையும் நம்மகிட்ட இருக்குது. நம்ம எதுனாலும் கஸ்டமர்கிட்ட ஓப்பனாக வெளிப்படையாக சொல்லிடுவோம், இது காட்டு மரம்னா காட்டு மரம், செகண்ட் குவாலிட்டினா செகண்ட் குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டினா ஃபர்ஸ்ட் குவாலிட்டின்றதை எதுனாலும் நம்ம ஓப்பனாக சொல்லி தான் கஸ்டமருக்கு நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன மரம்ன்றதை ஓப்பனாக நம்ம கஸ்டமர்கிட்ட சொல்லி தான் நம்ம கொடுக்குறோமே. கொடுக்குற காசுக்கு கண்டிப்பான ஒர்த்தபுளான ப்ராடக்ட்டை தான் நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஹோல்சேல் பிரைஸ்ல ரீட்டைலும் பண்றோம், கடைக்கும் நம்ம ஹோல்சேல் பிரைஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப மினிமம் மார்ஜின் வச்சு கொடுக்குறோம். இந்த சோஃபா வந்து பாத்தீங்கன்னா மேலே ஏறி ஒரு நூறு கிலோ இரநூறு கிலோ ஏறி நின்றாலுமே ஒண்ணுமே ஆகாது. நம்ம மூணு இன்ச்சு வரைக்கும் ரீப்பர் போடுறோம் உங்களுக்கு. அதனால ஸ்ட்ராங் அண்ட் ஸ்டேபிளா தான் இருக்கும் உங்களுக்கு. கார்விங் ஒர்க்லாம் பாத்தீங்கன்னா யார்கிட்டயுமே இருக்காது. இந்த மாடல்ஸ்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டீப் கார்விங்ல இருக்கும். உங்களுக்கு சோஃபாவோட லுக்கே உங்களுக்கு தனியா இருக்கும். நிறைய மாடல்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஸ்டார்டிங் வந்து பதினோராயிரம் ரூபாய். எக்கச்சக்கமான மாடல் இருக்கு. போட்டோ எடுத்துட்டு வந்து எனக்கு இந்த மாதிரி மாடல் ரெடி பண்ணி கொடுங்க, எனக்கு இந்த கடையில இந்த ரேட் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த மாடல் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட தாராளமா நம்ம பண்ணி தரலாம் உங்களுக்கு. நீங்க சோஃபாவா நம்ம வரைஞ்சி கொடுத்தா கூட நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். குஷன் சோஃபாலாம் பாத்தீங்கன்னா நம்மளே ஓன் மேனுஃபேக்சர் பண்றோம் உங்களுக்கு. குஷன் சோஃபா, wooden sofa, கட்டில் எல்லாமே நம்மளே ஓன் மேனுஃபேக்சர் பண்றோம் உங்களுக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளியூருக்கு போகுது. கஸ்டமர் ஒருத்தவங்க புக் பண்ணிருக்காங்க, புதுக்கோட்டையில இருந்து புக் பண்ணிருக்காங்க கஸ்டமருக்கு. அந்த கஸ்டமருக்கு போகுது இது உங்களுக்கு. வெளியூருக்கு போகும்போது இந்த மாதிரி பேக்கிங் பண்ணி தான் அனுப்புவோம். நிறைய பேர் இந்த மாதிரி பேக்கிங் பண்றதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் கேட்பாங்க. நம்ம அந்த மாதிரி சார்ஜஸ்லாம் வாங்குறது இல்ல கஸ்டமருக்கு. கஸ்டமரோட ப்ராடக்ட்டை நீட்டா கொண்டு போய் சேர்க்கறதா நம்மளோட நோக்கமே. இது இல்லாம பாத்தீங்கன்னா இன்னொரு ஆஃபர் இருக்கு நம்மகிட்ட. சிங்கிள் காட், காட்டாவும் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா திவான் டைப்பாவும் யூஸ் பண்ணலாம். இந்த சிங்கிள் காட் திவான் வரும் உங்களுக்கு. இந்த திவான் வித் மேட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். வந்து பாத்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாது. நீங்க மேட்ரஸ் இன்னைக்கு தனியா வாங்க போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா மூவாயிரம் ரூபா வரும் சிங்கிள் மேட்ரஸ். இன்னைக்கு நம்ம போடுற மேட்ரஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோம் மேட்ரஸ்ல போடுறோம். அதாவது நீங்க மூணா மடக்கலாம், மடக்கிற அளவுக்கு ஃபோம் மேட்ரஸ் போடுறோம். திவான் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டன் ஐட்டத்துல கொடுக்குறோம். நம்ம ரெண்டுமே சேர்த்து காம்போ ஆஃபர்ல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம் உங்களுக்கு. திவானுக்கு வந்து இந்த மேட்ரஸ் தான் கொடுக்குறோம். உங்களுக்கு திக்னஸ் வந்து பாத்தீங்கன்னா நாலு இன்ச்சு வரைக்கும் திக்னஸ் இருக்கும். அதாவது மேட்ரஸ் வந்து நிறைய பேர் கொடுக்குறாங்க. ஆனா என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா உள்ள வந்து உங்களுக்கு இபி ஷீட்டு தர்மாக்கோல் வச்சிருவாங்க. நம்மளோட மேட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா உங்களுக்கு ரெண்டா மடக்கலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி ரெண்டா மடக்குனா கூட ஒண்ணுமே ஆகாது. நீங்க வேற இடத்துல எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி மடக்கவே மாட்டாங்க. மடக்குனீங்கன்னா ரெண்டா உடச்சுக்கும், உங்களுக்கு பெட்டே ரெண்டா உடச்சுக்கும். நம்ம போடுற ஃபோம் வந்து full and full foam material இது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட கட்டில் வந்து நிறைய கலெக்ஷன் இருக்கு. அந்த கட்டிலோட டீடைல்ஸ் பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டு மரத்துல வரும் இந்த கட்டில் வந்து பாத்தீங்கன்னா. இந்த கட்டில் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபால இருக்கு. எட்டாயிரத்தி ஐநூறு ரூபான்னா உங்களுக்கு டபுள் சைஸ் நாலு அடி கட்டில் கிடையாது, அஞ்சுக்கு ஆறே கால் சைஸ்ல நம்ம தரோம். மூணு பேர் படுக்கக்கூடிய கட்டில் உங்களுக்கு. இந்த கட்டில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறோம். இது அதோட கொஞ்சம் கார்விங் ஹைட் வரும் உங்களுக்கு. எல்லாம் பாத்தீங்கன்னா மாடல்ஸ் வந்து நிறைய இருக்கு நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா. இந்த மாடல் இருக்கு, இல்ல பூ டிசைன் இருக்கு, யானை டிசைன் இருக்கு, மயில் இருக்கு. உங்களோட இனிஷியல் வேணும்னா கூட நம்ம பண்ணி தரலாம். உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ நம்ம பண்ணி தரலாம், கஸ்டமைஸ் பண்ணி தரலாம் உங்களுக்கு. இந்த கட்டில் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் மரத்துல வருது உங்களுக்கு. ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்திருக்கு கட்டில் வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட. இது வந்து அதுக்கு அடுத்த மாடல் இது. இது நைன் ஃபைவ் வரும் உங்களுக்கு. இன்னும் குவாலிட்டியா வேணும்னா கூட நம்ம கிட்ட கட்டில் நிறைய மாடல்ஸ் இருக்கு. இது இருக்கு பாருங்க, இது எல்லாமே ஃபுல்லாவே கட்டில் லைன்ஸ் தான் உங்களுக்கு. இருக்கிறதே பாத்தீங்கன்னா மொத்தம் உங்களுக்கு ஐம்பது கட்டில் அறுபது கட்டில் இருக்கும் நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா. நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க, நிறைய மாடல்ஸ்ல இருக்கு நம்ம கிட்ட. இந்த மாடல் பிடிக்கலனா கூட வேற மாடல்ல கூட நம்ம கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிங் சைஸ்ல நல்லா ஆர்ச் மாதிரி நல்லா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு இந்த கட்டில். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டில் போட்டு கொடுக்குறோம் நம்ம உங்களுக்கு. இதுக்கு அடுத்த மாடல்லாம் அந்த கட்டில் பார்க்கலாம். இந்த கட்டில் வந்து மகாகனியில் பண்ணியிருக்கோம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டிலில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மரம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் டாப் டு பாட்டம் வரைக்கும் ஃபுல்லாகவே மரம் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த கட்டிலில் வந்து பார்த்தீங்கன்னா பிளைவுட்ன்ற பேச்சுக்கு இடமே கிடையாது, கம்ப்ளீட் மரம் உங்களுக்கு. இந்த கட்டிலில் நீங்கள் பிளைவுட் காட்டினீங்கன்னா உங்களுக்கு இந்த கட்டில் நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போகலாம் நம்ம கடைக்கு வந்து. இந்த கட்டிலையும் மாடல்ஸ் நிறையா இருக்குது. இந்த கட்டிலோட விலை எவ்வளோடா இருக்கும், இருபது ரூபா இருக்கும், இருபத்தஞ்சு ரூபா இருக்கும்னு நினைக்காதீங்க. இந்த கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் மரம் போட்டு. இன்னைக்கு பிளைவுட்ல எடுத்தீங்கனாலே ஒரு கட்டில் எடுத்தீங்கனாலே பன்னெண்டாயிரம் ரூபா பதிமூணாயிரம் ரூபா உங்களுக்கு. ஃபுல்லாகவே வார்னிஷ் ஃபினிஷிங்கோட நம்ம பண்ணி கொடுக்குறோம். இந்த கட்டிலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். டாப் டு பாட்டம் வரைக்கும் ஃபுல் கம்ப்ளீட் வுட்டு. அடுத்த மாடல் உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா பிளைன் மாடலில் வரும் உங்களுக்கு. இது மாதிரி மாடல்ஸ் வந்து நிறைய இருக்கு உங்களுக்கு. இதுலேயே இன்னும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தேக்கு மரம் வேணும்னு கேட்டீங்கன்னா இது இருக்கு பாருங்க. இது எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ கூட்டு உங்களுக்கு. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுலேயும் நிறைய மாடல்ஸ் இருக்கு. அடுத்து வந்து இன்னும் ஸ்பெஷலான காட்டெலாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய ஷோரூம் போனீங்கன்னா இந்த காட்டெலாம் வச்சிருப்பாங்க உங்களுக்கு. இந்த காட்டை வந்து யாருமே கொடுக்க முடியாத விலைக்கு தான் நம்ம கொடுக்க போறோம். அது பாருங்க, இதோட ஃபினிஷிங்கும் உங்களுக்கு தனியாக இருக்கும். இந்த காட்டோட ஃபினிஷிங்கும் உங்களுக்கு. இது எல்லாமே நம்மளே ஓன் மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கோம் இந்த கட்டில் எல்லாமே உங்களுக்கு. இந்த கட்டில் நீங்க வெளியே எடுத்தீங்கன்னா குறைஞ்சது இருபத்தி எட்டாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா விற்கிறாங்க. நம்ம கடையில ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுக்கணுன்றதுக்காக கஸ்டமருக்கு வெறும் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம இந்த கட்டில் கொடுக்குறோம் வந்து பார்த்தீங்கன்னா. இதுல நிறைய மாடல்.
இது குயின் சைஸா கிங் சைஸா?
இது வந்து குயின் சைஸ் அஞ்சுக்கு ஆறே கால் உங்களுக்கு. இல்லை நிறைய மாடல்ஸ். இதெல்லாம் பிஸ்கெட் மாடல், நல்லா ட்ரெண்டிங்காக மூவ் ஆகுற மாடல். ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
ஓகே, இது என்ன வுட்டு ப்ரோ இதெல்லாம்?
இது வந்து உங்களுக்கு டீ கூட்டில் வரும், செகண்ட் குவாலிட்டி டீக்கில் வரும் உங்களுக்கு.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங்கில் வரும் உங்களுக்கு. அந்த வார்னிஷு உங்களுக்கு அந்த அளவுக்கு போகாது உங்களுக்கு, அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, இப்போ இந்த மாதிரி கட்டெல்லாம் படுக்கிற இடம்லாம் எப்படி ப்ரோ? பிளைவுட்டா?
இது வந்து படுக்கிற இடம் வந்து பிளைவுட் வரும், எயிட்டி எயிட்டீன் எம்எம் பிளைவுட்ல வரும் உங்களுக்கு. நல்லா ஸ்ட்ராங் அண்ட் ஸ்டேபிளாக இருக்கும் உங்களுக்கு. இந்த கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷோரூமில் தான் பார்க்க முடியும், வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. இதுலலாம் உங்களுக்கு டைல்ஸ் மாதிரி மாடல் வந்துடும் உங்களுக்கு.
அதெல்லாம் இப்போ கழட்டி வச்சுருக்கீங்க,
ஆமாம், நீங்கள் கஸ்டமர் எடுக்கும்போது நாங்கள் பக்காவாக நீட்டாக இன்னொரு கோட்டிங் வார்னிஷ் பண்ணி தான் கொடுப்போம் உங்களுக்கு எடுக்கும்போது. பாருங்கள், இது வந்து மொபைல் ஷெல்ஃப் மாடல். இதெல்லாம் அதிகமாக ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிற மாடல். இல்லை கலர் வார்னிஷ் எனக்கு இந்த கலர் பிடிக்கலங்க, வேறு கலர் வேணுங்க, உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வால் பெயிண்டிங் ஏற்ற மாதிரி கூட நம்ம பண்ணி கொடுக்கலாம் வார்னிஷோட கலர் உங்களுக்கு.
பண்ணி தரலாம். இப்போ இதே கட்டில் வந்து எனக்கு கிங் சைஸில் வேணும்னா கிடைக்குமா?
ஆ தாராளமாக பண்ணி தரலாம் உங்களுக்கு.
பண்ணி தருவீங்க.
கஸ்டமைஸ் டைம் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு கண்டிப்பாக ரெடி பண்ணி தரலாம் உங்களுக்கு.
ஓகே,
இதே கட்டில் குயின் சைஸ் இல்லாமல் எனக்கு அதோட சின்ன சைஸ் வேணுங்கன்னா கூட பண்ணி தரலாம் உங்களுக்கு.
பண்ணி தரலாம்.
இது எல்லாமே நம்மளே ஓன் மேனுஃபேக்சர் பண்ணி யூனிட் வச்சு அடிக்கிறோம் உங்களுக்கு. கட்டில் வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டியாக தான் இருக்கும் உங்களுக்கு. கட்டிலுக்கு எல்லாமே உங்களுக்கு வாரண்டி இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குஷன் சோஃபா வந்து நம்ம பார்க்கலாம். நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சோஃபா வந்து கொடுத்துருந்தோம். யாருமே கொடுக்க முடியாத விலைக்கு வந்து நம்ம கொடுத்துருந்தோம் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி. இதுக்கு அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நானே மேனுஃபேக்சர் நானே மேனுஃபேக்சர் நானே மேனுஃபேக்சர் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க மாட்டாங்க. இது வந்து நீங்கள் திவானாவும் யூஸ் பண்ணிக்கலாம், சோஃபாவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுக்குறோம். யாருமே கொடுக்க முடியாத விலைக்கு நம்ம கொடுக்குறோம். நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சோஃபா வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இது வந்து அதுக்கு அடுத்த மாடலாக வந்து உங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். என்ன மாதிரி வேணாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். இந்த சோஃபா மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறேன்னு குவாலிட்டி இல்லைன்னு நினைக்காதீங்க.
சோஃபாவை எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்க. தம்பி இங்கே மேலே ஏறு. வெறும் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுக்குறோம். மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கறதுக்கு குவாலிட்டி இல்லைன்னு நினைக்காதுங்க. இதை பாருங்க, நாலு பேர் ஏறி நிற்கிறாங்க. நானும் ஒரு ஆள், அஞ்சாவது ஆள் நான் ஏறி நிற்கிறேன். நம்ம சீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிளைவுட் யூஸ் பண்ணுறோம், பெல்ட் கிடையாது. உங்களுக்கு பெல்ட் வேணும்னாலும் பெல்ட் பண்ணி கொடுத்துடலாம். அதே சேம் ரேட்டு தான் உங்களுக்கு. இதை பாருங்க, நாலு பேர் நிற்கிறாங்க பாருங்க, மேலே ஏறி குதிக்கிறாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியாக தான் இருக்கும் நம்மளோட ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா. ஏகப்பட்ட கலர் இருக்கு. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ கலர் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. இந்த சோஃபா வெறும் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம் வந்து பார்த்தீங்கன்னா. சோஃபாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது செவுத்தை ஒட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு சோஃபா யூஸ் பண்ண மூணு பேர் வரைக்கும் உட்காரலாம் உங்களுக்கு. இந்த சோஃபாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக உட்காரலாம். நாலு பேர் உட்காந்திங்கன்னா எடுக்கமாக உட்காரலாம். மூணு பேர் வந்து தாராளமாக உட்காரலாம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சோஃபாவை உங்களுக்கு கால் நீட்டி உட்காந்துக்கலாம் உங்களுக்கு. இந்த சைடு இந்த மாதிரி உங்களுக்கு கால் நீட்டி உட்காந்து டிவி பார்க்கறதுனா கூட பார்க்கலாம். இந்த special two in one purpose sofa வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். என்ன கலர் வேணுமோ பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. பிளாக், மெரூனு, ப்ரௌனு, ப்ளூ அந்த மாதிரி என்ன கலர் வேணுமோ கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. இது எல்லாமே கேட்டலாக்ஸ் தான். நம்ம எல்லாமே ஒரு துணியோட மெட்டீரியல் தான். உங்களுக்கு என்ன கலர் என்ன மெட்டீரியல் வேணுமோ ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குஷன் சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளே ஓன் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். உங்களுக்கு உங்கள் வீட்டு சைஸ் என்ன தேவை அந்த மாதிரி என்ன மாடல் கேட்டாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்க முடியும். குஷன் சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா அதாவது டூ சீட்டர் கிடையாது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா டூ சீட்டரை போட்டு இதில் மூணு பேர் உட்காரலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதோட அவுட்டர் டு அவுட்டர் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அடி இருக்கும். மூணு பேர் வந்து தாராளமாக உட்காரக்கூடிய இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுக்குறோம். நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஃபுல் கலர் கஸ்டமைஸோட நம்ம கொடுக்குறோம். மினிமம் மார்ஜின் வச்சு நம்ம கொடுக்குறோம். இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா சீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச் டென்சிட்டியோட ஃபோம் வச்சு கொடுக்குறோம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. இது வந்து ரெக்ரான் மெட்டீரியல் வரும் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும் ஃபுல்லாக உங்களுக்கு. சீட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டிருக்கோம். நம்ம உட்கார கம்ஃபர்டபுள் நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த ஆர்டர் பீஸ் தான் இது. இப்போ டெலிவரி ஆக போகுது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை இருக்கு பாருங்க, வண்டியில் எல்லாமே உங்களுக்கு கஸ்டமரை ஏற்றிட்டு வண்டியில் டெலிவரி ஆக போகுது. அது எல்லாமே மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வரைக்கும் என்ன மாதிரி மாடல் வேணாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம். ஷோரூமில் எனக்கு இந்த சோஃபாவை ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோஃபாவை ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வாங்க, நான் வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு அந்த சோஃபாவை ரெடி பண்ணி தரேன் உங்களுக்கு. என்ன மாதிரி மாடல் வேணாலும் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா ரெடி பண்ணி தர முடியும். குஷன் சோஃபா எனி மாடல் உங்கள் வீட்டிலே எனக்கு கஸ்டமைஸ் பண்ணி தரனா கூட பண்ணி தரேன் உங்களுக்கு. கார்னர் சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத விலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸில் இருக்குது. Corner sofa L shape sofa வந்து பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபா தான் ஸ்டார்டிங் ப்ரைஸே வரும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாலேருந்து இருக்குது கார்னர் சோஃபா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. அடுத்த மாடல் வந்து பட்டர்ஃப்ளை மாடல் சொல்லுவாங்க, பியூ சோஃபான்னு சொல்லுவாங்க. இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்டர் வந்து வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த சோஃபா நீங்கள் ஷோரூம்ல எடுத்தீங்கன்னா குறைஞ்சது பதினெட்டாயிரம் ரூபா சொல்லுவாங்க. நம்ம வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். த்ரீ சீட்டர் எடுத்தீங்கன்னா வெறும் ஆறாயிரம் ரூபா தான் உங்களுக்கு. இதுலேயே கலர் கஸ்டமைஸ் நிறைய மெட்டீரியல் இருக்கு உங்களுக்கு. இருக்கு பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு கேட்டலாக் தான் உங்களுக்கு. என்ன கலர் வேணுமோ உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி பண்ணி கொடுத்துடலாம். த்ரீ டேஸ் டைம் கொடுத்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. இது எல்லாமே மெட்டீரியல் தான் உங்களுக்கு. இன்னும் நிறைய மெட்டீரியல் இருக்குது நம்மகிட்ட. ஸ்வேட் மெட்டீரியல் வேணாலும் ஸ்வேட் மெட்டீரியல் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. லெதர் டைப்பில் வரும் உங்களுக்கு. இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி பேட்டர்ன் வரும். எல்லாமே ரெக்ஸின் மெட்டீரியல் பண்ணிருக்கோம். ரெக்ஸின்னா உங்களுக்கு ஃபைவ் சீட்டர் எடுத்தீங்கன்னா வெறும் டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். த்ரீ சீட்டர்னா வெறும் சிக்ஸ் தௌசண்ட்க்கு நம்ம கொடுக்குறோம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. இது வந்து லண்டன் ஒரு மெட்டீரியல், நல்லா ஃப்ளோப் மெட்டீரியல் வரும் உங்களுக்கு. இது வந்து ஃபைவ் சீட்டர் வந்து ஆஃபர் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் செவன்டீன் தௌசண்ட் கொடுக்குறோம். இதை நீங்கள் ஃபுல் செட்டு நீங்கள் ஷோரூம் எடுத்தீங்கன்னா குறைஞ்சது தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரும் உங்களுக்கு. சீட் எல்லாமே உங்களுக்கு பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் போட்டிருக்கோம் உங்களுக்கு. பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ரெக்கரான் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் மாடல் வரும் உங்களுக்கு. பாருங்க, இந்த சோஃபாவில் வந்து பார்த்தீங்கன்னா full and full pocket spring நல்ல பவுன்சியாக இருக்கும் உங்களுக்கு. எந்த அளவுக்கு ஜம்ப் பண்ணுற பாருங்க, அவ்வளோ உங்களுக்கு பவுன்சியாக இருக்கும். இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டி டென்சிட்டியில் ஃபோம் யூஸ் பண்ணியிருக்கோம். நல்ல மெட்டீரியல் யூஸ் பண்ணி ஸ்வேட் ஃபேப்ரிக் போட்டிருக்கோம். இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினேழாயிரம் ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். ஃபைவ் சீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. இது பாருங்க, இதுவும் அதே மெட்டீரியல் தான். அதுலேயே வந்து கலர் வந்து வேற கலர் வந்து கஸ்டமருக்கு போகுது. இப்போ உங்களுக்கு இது மாதிரி என்ன கலர் வேணுமோ ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இதுலேயே எனக்கு த்ரீ சீட்டர் மட்டும் வேணும் அப்படின்னாலும் கூட நான் த்ரீ சீட்டர் பண்ணி தரலாம். இல்லைன்னா ஒரு சிங்கிள் வேணும்னா கூட ஒரு சிங்கிள் ரெடி பண்ணி தரலாம். ரெண்டு சிங்கிள் வேணும்னா கூட ரெண்டு சிங்கிள் வேணும் பண்ணி தரலாம் உங்களுக்கு. இல்லை டூ சீட்டராக வேணும்னா கூட டூ சீட்டர் பண்ணலாம். நீங்கள் எந்த மாடல் பார்க்குறீங்களோ எல்லா சோஃபாலையுமே நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தரோம் உங்களுக்கு. குவாலிட்டி வந்து நம்ம எந்த இதுலையுமே காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டோம். கஸ்டமர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில் நல்ல ப்ராடக்ட்டை தான் கஸ்டமர்கிட்ட வந்து கொண்டு சேர்க்கறது தான் எங்களோட நோக்கமே. அளவு எடுத்து பண்ணி தரணும் அந்த மாதிரி சொன்னீங்கன்னா கூட தாராளமாக வந்து நம்ம பண்ணி தரலாம் உங்களுக்கு. அளவு மட்டும் நீங்கள் ஜஸ்ட் ஒரு இன்ச்சஸில் சொன்னீங்கன்னா போதும். அந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் என்ன மாதிரியான சோஃபா உங்களுக்கு மாடல்ஸ் போடணுமோ அந்த மாடல்ஸ்லாம் உங்களுக்கு கேட்லாக் பண்ணுவாங்க. அந்த மாடல்ஸில் எது பிடிச்சிருக்கோ அந்த மாடல்ஸ் உங்களுக்கு ரெடி பண்ணியும் தரலாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திவான். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த திவான்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மாடல்ஸ் இருக்குது பாருங்க. இது இல்லாமல் நிறைய மாடல்ஸ் இருக்குது நம்மகிட்ட. மகாராஜா மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இந்த திவான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மாடல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்கச்சக்கமான மாடல் இருக்குது நம்ம கிட்ட. சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதி உட்டு பாதி குஷனில் வரும் உங்களுக்கு. இதுல வந்து குஷனிங்காக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உட்டில் வரும். இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் குவாலிட்டியில் வரும். இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
இது குஷன் வந்து எடுக்கிறதா ப்ரோ இல்லை அதுலேயே?
இது வந்து ஃபிக்ஸடாக இருக்கும் குஷன் வந்து பார்த்தீங்கன்னா சில கஸ்டமர் வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக வேணும், லைஃப் வரணும்னு கேட்பாங்க. அந்த மாதிரி கஸ்டமருக்கு வந்து இந்த மாதிரி சோஃபா வந்து சஜஸ்ட் பண்ணுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ குட்டு. இதுவும் அதே டைப்பில் தான் வரும் உங்களுக்கு. பெண்ட் ஹேண்டில் போட்டு நல்லா நீட்டாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ குட்டு. இதுவும் அதே மாதிரி தான் திவானில் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் வரும் உங்களுக்கு. பாருங்க, ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக மரம் போட்டிருக்கோம் நம்ம. இந்த கட்டிலில் நீங்கள் பிளேவுடுன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. ஃபுல் கம்ப்ளீட் வந்து உடனில் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபுல் உட்டில் வேணாலும் ஃபுல் உட்டில் இருக்குது நம்மகிட்ட. அது மாதிரி மரம் வந்து என்ன குவாலிட்டியில் வேணாலும் நம்ம கிட்ட இருக்குது. காட்டு மரம் வேணாலும் காட்டு மரத்தில் இருக்குது, மகாகனியில் இருந்தாலும் மகாகனியில் இருக்குது, செகண்ட் குவாலிட்டியில இருக்குது, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தேக்கு மரத்துலேயே இருக்குது. அதே மாதிரி தான் சோஃபாவும் ஆல் டைப் ஆஃப் ஃபர்னிச்சரும் எல்லாமே அதே டைப்ல. பூஜை கபோர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து வெறும் ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு நம்ம கொடுக்குறோம் உங்களுக்கு. மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு கலர் கஸ்டமைஸ் இருக்குது. இந்த பூஜை கபோர்ட்லாம் அதிகமாக இப்போ ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்சி மாடல் சொல்லுவாங்க. நல்ல மாடல்லாம் உங்களுக்கு டிசைனாக இருக்கும். உங்களுக்கு சிஎன்சி மிஷினில் கட் பண்ணியிருப்பாங்க இந்த வுட் வந்து பார்த்தீங்கன்னா பிளைவுட்ல வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். நிறைய மாடல்ஸ் இருக்குது, அதிகமாக ட்ரெண்டிங்கான மாடல்ஸும் நம்மகிட்ட இருக்குது. பீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஏழாயிரத்தி எட்நூறுவாய்க்கு நம்ம கொடுக்குறோம். பீரோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீரோலே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஏழாயிரத்தி எட்நூறுவால இருந்து கொடுக்குறோம். கலர் ஆப்ஷன் உங்களுக்கு நிறைய இருக்குது. பாருங்க எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்க உங்களுக்கு. இதெல்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாண பீரோ சொல்லுவாங்க, நல்லா அகலமாக இருக்கும் உங்களுக்கு, நல்லா குவாலிட்டியோட இருக்கும். இந்த பாருங்க நல்லா வெயிட் திக்னஸோட இருக்கும் உங்களுக்கு, அகலமாக இருக்கும். நிறைய கலர் ஆப்ஷன் இருக்குண்ணே. என்ன கலர் வேணுமோ கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி ஸ்டிக்கரிங் பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இதை மாதிரி உங்களோட ஃபோட்டோ கூட நம்ம போட்டு தர முடியும். கல்யாணத்துக்கு வந்து கேட்பாங்க, எனக்கு பொண்ணு மாப்பிள்ளையோட ஃபோட்டோ போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி வேணுனாலும் நம்ம பண்ணி தரலாம் உங்களுக்கு. த்ரீ டோர் பீரோனா உங்களுக்கு லெவன் தௌசண்ட் வந்து இருக்குது ஸ்டார்டிங் வந்து நம்ம மெட்டலில் எடுத்தீங்கன்னா. பிளைவுட்ல எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதோட ரேட் கம்மியாகவே இருக்குது நமக்கு. டூ டோர் பீரோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருமே கொடுக்க முடியாத விலை தான் உங்களுக்கு. வெறும் ஐயாயிரத்தி எட்நூறுவாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டூ டோர் பீரோ.
இது என்ன சைஸ் ப்ரோ?
அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சரை அடி ஹைட் வரும் உங்களுக்கு, அகலம் வந்து ரெண்டு அடி வரும் உங்களுக்கு. கீழே ஒரு ஸ்டோரேஜ் ட்ரா வந்துடும் உங்களுக்கு. நிறைய மாடல்ஸ் இருக்குது. இதுலேயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன் இருக்குது. இதில் மிரர் வேணா கூட மிரர் போட்டு கொடுத்துடலாம் உங்களுக்கு. மிரர் இல்லாமல் மிரர் போட்டிங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எக்ஸஸாக வரும் உங்களுக்கு.
மிரர் போட்டால் எக்ஸ்ட்ரா எவ்வளோ ப்ரோ வரும்?
இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த மாடல் ட்ரெஸ்ஸிங் வித் வார்ட்ரோப்னு சொல்லுவாங்க. ஒரு சைடு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா இது ட்ரெஸ்ஸிங் டேபிள் உங்களுக்கு ஸ்டோரேஜ் மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஒரு சைடு வந்து வார்ட்ரோப் யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஓகே ஓகே
ட்ரெஸ்ஸிங் டேபிளும் அதே மாதிரி இருக்குது நம்மகிட்ட. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவாலேருந்து இருக்குது நம்மகிட்ட. மாடல்ஸ் வந்து நிறைய இருக்குது நம்மகிட்ட. ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுவா இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. இது இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி மாடல்ஸ் வரும் உங்களுக்கு. நிறைய மாடல்ஸ் இருக்குது. கலர் ஆப்ஷனும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும். பிளைவுட் ஐட்டத்தில் வரும் உங்களுக்கு. தண்ணியில் ஊற விட்டிங்கன்னா போயிடும், தண்ணி போட்டு துடைக்கலாம், ஒன்றுமே ஆகாது. இந்த மாதிரி இதில் உங்களுக்கு T V showcase, pooja cupboard, office table, dressing table, water bureau, three door bureau எல்லா மெட்டீரியலுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் பார்க்கலாம். டைனிங் டேபிள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சேவிங் ப்ராடக்ட் வரும் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டீ குட்டில் பண்ணியிருக்கோம். செகண்ட் குவாலிட்டியில் ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டில் வரும். மேலே வந்து உங்களுக்கு கிளாஸ் வந்துடும் உங்களுக்கு, டஃபான் கிளாஸில். டைனிங் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடத்த அடைக்காது, உங்களுக்கு ஸ்பேஸ் சேவிங் ஆயிரும் உங்களுக்கு. ஈஸியாக நீங்கள் சேரை உள்ளே வச்சுக்கலாம் உங்களுக்கு. இந்த டைனிங் டேபிளோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுக்குறோம். அந்த டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டீ குட்டில் பண்ணியிருக்கோம், செகண்ட் குவாலிட்டி டீக்கில். ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாலேருந்து இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டில் பண்ணது. ஃபோட்டோ கேட்டிங்கன்னா ஃபோட்டோ தாராளமாக அனுப்பலாம் உங்களுக்கு. ஜஸ்ட் டைம் கொடுத்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துடலாம் நம்ம. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊஞ்சல் பார்க்கலாம் நம்ம. இந்த ஊஞ்சல் வந்து ஜூலா சொல்லுவாங்க. இது வந்து நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபா இருக்கும். நம்ம கடையில் ஹோல்சேல் ப்ரைஸில் இந்த ஜூலா ப்ளஸ் இந்த குஷன் கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து இந்த ஸ்ப்ரிங் வந்துடும் உங்களுக்கு, ஹேங்கிங் பண்ணுற அந்த ஸ்ப்ரிங்கு. இது எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுக்குறோம். வீடியோக்காகலாம் இல்லைங்கன்னா நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம். நீங்கள் இதே ப்ரைஸ் தான் நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்ப்ரிங் ஒன்று வந்துடும் உங்களுக்கு, இந்த குஷனு, இந்த இது கலர் ஆப்ஷன் நிறைய இருக்குது உங்களுக்கு. இது நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஏழாயிரம் ரூபா இருக்கும். நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இந்த இது நிறைய கலர்ஸ் இருக்குது. எப்பயுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கும். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கேஜி வரைக்கும் தாராளமாக உட்காரலாம் உங்களுக்கு. அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது. இது ஃபுல்லாகவே மெட்டலில் மெட்டலில் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு. மெட்டலுக்கு மேலே வந்து ஒயர் பின்னிருப்பாங்க உங்களுக்கு. அதனால வந்து வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக உட்காரலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம் உங்களுக்கு. எல்லா பொருளுமே ஒரு எயிட்டி பர்சன்ட் கிட்ட கவர் பண்ணிட்டோம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா. குடோன்லேயே நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குது. எப்பயுமே பொருள் இருக்கும் உங்களுக்கு. சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் cash on delivery பண்ணிக்கலாம் உங்களுக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து நம்ம டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பார்சல் சர்வீஸில் டைப் பண்ணி வச்சிருக்கோம் உங்களுக்கு. அது மாதிரி பார்சல் சர்வீஸ்லேயும் நம்ம போட்டு விட்டுலாம் உங்களுக்கு. என்ன கிராமத்தில் இருந்தாலுமே நம்ம அதை போய் கொண்டு போய் சேர்க்கறது தான் நம்மளோட நோக்கமே. டெலிவரி சார்ஜஸ் வந்து உங்களுக்கு எக்ஸஸாக வரும் உங்களுக்கு. கொஞ்சம் நல்லா பல்காக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரீசனபிளாக ப்ரைஸில் எடுத்தீங்கன்னா நம்ம டெலிவரி கூட ஃப்ரீ பண்ணி தரலாம் சென்னைக்குள்ளே உங்களுக்கு. ஃபோன் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துடும் உங்களுக்கு அதில்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்பெஷலான ஒரு ஷாப்பு தான். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் ஒரு குவாலிட்டியான ஃபர்னிச்சர் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரஹ்மத் அண்ட் கோ வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நல்ல தரமான பொருளை வந்து இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. சீர்வரிசை கொடுக்கணும், அதுக்கு வந்து எனக்கு ஃபர்னிச்சர் தேவைப்படுது அப்படின்னாலும் இவங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இவங்க எல்லா ஊருக்கும் டெலிவரியும் பண்ணுறாங்க. சென்னைக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு cash on delivery பண்ணுறாங்க. வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்லை வீடியோவில் காட்டினதை உங்களுக்கு பிடிக்கல, வேற ஏதாவது அப்டேட்டட் கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களோட வாட்ஸ்அப்பில் போயிட்டு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்பிச்சிங்கனாலே போதும். அவங்க வந்து உங்களுக்கு என்ன பொருள் வேணுன்றதை நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இவங்க வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோவாக அனுப்புவாங்க. அது மூலியமாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ என்னை பொறுத்த அளவுக்கு நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா நேரில் வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி தொட்டு பார்த்து அது குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணி வாங்குனீங்கன்னா கம்ப்ளீட்டாக சாட்டிஸ்ஃபேக்ஷனோட நீங்கள் போகலாம். ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.